ரொம்ப நன்றி. நேற்று மாலையிலேருந்து மீடியா, அதுக்கு ப்ரெஸ்ஸும் மீடியாவும் இந்த படத்துக்கு தரக்கூடிய சப்போர்ட் வந்து ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருக்குது. And really it help the film. And Kamala theatre எனக்கு ரொம்ப பர்சனலாக தங்கமயிலுடைய முதல் ஷோ வந்துச்சு. அப்போ அவங்க ஃபாதர் இதே மாதிரி என் கூட நின்று இருந்தார். இன்றைக்கி அவங்க சன் நிற்கிறாரு. அண்ட் இந்த தேட்டருக்கும் என்னோட மெமரி நிறைய, என்னுடைய முதல் படத்துடைய என்னுடைய தரமணி கற்றது தமிழ் பேர் மூணுடைய முதல் காட்சி நான் இங்கே பார்த்துருக்கேன்.
இப்போ இந்த படத்துக்கும் நீங்கள் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு வந்திருக்கீங்க.
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ இங்கே வந்திருக்கோம்.
ஆக்சுவலாக எல்லா தேட்டர்ஸ்லையுமே ஷோஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு போகுது நம்ம படத்துக்கு.
Thank you,
claps நான் ஆக்சுவலாக இன்னும் படம் பார்க்கல, பட் இங்கேருந்து கிளாப்ஸ் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. ஸோ உங்கள் படங்கும் போது மக்களுக்கு அந்த மினிமம் கேரண்டி, கண்டிப்பாக நம்ம போனால் நம்ம கொடுக்குற அந்த 190 ரூபாய்க்கு ஏமாற மாட்டோம், சந்தோஷமாக வருவோம் அப்படின்னு சொல்லி தான் மக்கள் அட்வான்ஸ்லேயே டிக்கெட் புக் பண்ணுறாங்க. ரொம்ப thanks.
thank you, thank you. சேர்ந்து வந்து ஸோ முதல் முதல்ல நான் வந்து ஒரு நகைச்சுவையான ஒரு படம் எடுத்துருக்கேன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. நான் ஃபஸ்ட் டைமாக தேட்டரை விட்டு ஆடியன்ஸ் சிரிச்சிட்டே வரதை என் படத்தில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்த்தேன். ஸோ அது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு எனக்கு அப்படின்னு சொல்லலாம்.
சார், நீங்கள் மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இப்போ வந்துகிட்டு இருக்கு இது வரைக்கும் சார்?
சார், நாங்கள் இந்த படம் தொடங்குறப்ப ரொம்ப ஒரு கடந்த 10 நாள்ல தான் தொடங்க ஆரம்பித்தோம் அதோடைய விளம்பரத்தையும் இதையும். ஸோ நம்ம என்ன நினச்சோமோ இந்த படம் எந்த வகையாக அவங்களுக்கு போய் சேர்ந்துருக்கு. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கு படம் பார்த்துட்டு செல்லக்கூடிய பார்வையாளர்கள் இந்த படத்தை இன்னும் நிறைய பேர் எடுத்துட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு காதல்
இப்போ சார் சொன்னார் தேட்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குன்னு, அதே ஒரு ஷோஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குன்னு, அதே ஒரு பாசிட்டிவ் சைன்.
ஷோஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு.
உங்கள் படத்தில் வந்து காதலை தான் எதிர்பார்த்து மக்கள் அதிகமாக வருவாங்க. இது காமெடி சேனல் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
இது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபீல் கிட்ட கொடுக்குது சார்?
உண்மையாகவே நம்ம இருக்கிறதுலே ரொம்ப டஃப் வந்து சிரிக்க வைக்கிறது தான். நம்ம முத முதல்ல ஒரு நகைச்சுவை படம் எடுக்கிறப்ப எனக்கு இருந்த பயம் என்னன்னா வந்துட்டு யாரும் சிரிக்காம போயிட்டா என்ன பண்ணுறது தான். ஸோ அந்த பயம் நேத்தோட எனக்கு மாறிடுச்சு. ப்ரெஷ் ஷோவில் கேட்ட அந்த சிரிப்பும் அந்த கைத்தட்டலுமே முழுக்க மாறிடுச்சு. இன்னைக்கு இவர் சொன்னார் தேட்டருக்கு வெளியிலேயே கிளாப் சவுண்ட் கேட்குதுன்னு. ஸோ உண்மையாகவே நம்ம என்ன நினைச்சோமோ அது போய் சேருங்கிறப்ப ஒரு சந்தோஷம் கிடைக்கும்ல, அந்த சந்தோஷம் தான்.
கமலால ஒரு ஷோ தான் பிரதர் போட்டிருந்தோம் ஃபர்ஸ்ட் புக்கிங் ஓப்பன் பண்ணும்போது. பட் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேவே 2 ஷோஸாக மாற்றிட்டோம். ஸோ ஷோஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது எல்லாமே.
அவர் அகில உலக சூப்பர் ஸ்டார் தான் நிஜமாவே. ஏன்னா நாங்கள் வந்து ஒரு குக்கிராமத்துக்கு போய் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு சனிக்கிழமை ஒரு 4000 பேர் வந்துட்டாங்க. ஷூட்டிங் நிறுத்த வேண்டியதாயிடுச்சு. அப்போ தான் நான் நினைச்சேன் வந்து அவருடைய அந்த நகைச்சுவையும் அவர் பேசுகிற எளிமையும் இருக்குல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களுக்கும் போய் சேர்ந்த ஒரு நடிகர் அவர். அப்புறம் ரொம்ப யதார்த்தமாக நடிக்கக்கூடியவர். இந்த படத்தில் நகைச்சுவையும் இருக்குது, யதார்த்தமும் இருக்குது, ஒரு நம்பத்தகுந்த அப்பாவாக நடிக்கணும். எனக்கு தெரிஞ்சு இந்த படம் பார்த்துட்டு எல்லாரும் சொல்லுவாங்க சிவாவுடைய முக்கியமான படம் அவங்க சொல்லுவாங்க நான் நினைக்கிறேன். அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பார்வையாளர்கள் மிர்ச்சி சிவா சார் இந்த படத்தை எப்படி நடிச்சிருக்காருன்னு என்ன சொல்ல போறாங்க அவரை விட நான் வந்து ஆர்வத்தோட காத்துட்டு இருக்கேன். மற்ற படங்களில் சிரிக்க வைச்ச மாதிரி சிரிக்கவும் வைப்பாரு, பட் ஒரு நடிப்பாகவும் எக்ஸ்ட்ராவாக பண்ணியிருக்காரு நான் நினைக்கிறேன்.
சிவாவுக்காக ஏதாவது சேஞ்ச் ஸ்கிரிப்ட்ல ஏதாச்சும்?
சிவாக்கு இது எந்த நடிகர் வந்தாலும் மம்முக்கா வந்தாருன்னா அவருக்கு ஏற்ற மாதிரி குட்டி நகாசு வேலைகள் பார்க்குற மாதிரி திரைக்கதையில் இப்போ சிவானா அவருக்கு நகைச்சுவை தான் அவரோட பலம். அதை சேர்ப்பதற்கான சில இடங்கள் அது.
கணவன் மனைவி காதலை அழகாக சொல்லியிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம். அது நல்லா வந்திருக்கா சார்?
ஆமாம், நம்ம எல்லாரும் காதலாம் என்ன நினைச்சுக்கிறோம்னா கல்யாணத்துக்கு முன்னாடி பண்றதா நினைக்கிறோம். கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய காதல் ஒரு பெரும் காதல் தானே. எவ்வளோ தியாகங்களுக்கு நடுவிலும் அவங்க ஒருத்தரை ஒருத்தரை செல்லமாகவும் கோபமாகவும் சண்டை எவ்வளோ இது இருந்தாலும் அதுக்குள்ள ஒரு பெரிய பிரியம் இருக்குல்ல. இந்த கதைக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு காதலும் இருக்கு, ஒரு கிரஷும் இருக்கு. அப்பா அம்மா மகன் மேல வைத்த பெரிய காதல் இருக்கு, மகன் அப்பா மேல வைத்த காதல் இருக்கு. இதெல்லாம் தாண்டி இயற்கை மனிதர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய காதல் இருக்கு இந்த படத்துல.
ஹீரோயின் இந்த படத்தில் கிரேஸ் ஆண்டனி நடிச்சிருக்காங்க. இது தமிழில் முதல் படம். அவங்க மலையாளத்தில் வந்து ஒரு ரொம்ப பிரபலியமான ஒரு நடிகை. அவங்க நடிப்புக்கும் அவங்க நகைச்சுவைக்கும் இந்த படத்தில் ஒரு ஹியூமர் கேரக்டருங்கிறப்ப திரும்பவும் ஒரு ஹியூமர் பண்ணக்கூடிய ஹீரோயின் என்ன எனக்கு கிட்டத்தட்ட அந்த காலத்து ஊர்வசி மேடம் மாதிரி ஒருத்தர் தேவைப்பட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த மீட்டர் நடிக்கக்கூடிய எனக்கு ரொம்ப பிடித்த நடிகை வந்து கிரேஸ் ஆண்டனி. இந்த படத்தில் அவங்க நடிக்கணுங்கிறதுக்காக ஆர்ட்ஸ் நாட்டில் போராடி அவங்களை கொண்டு வந்தேன். ஆக்சுவலாக படம் பார்த்து வெளில வரவங்க மிர்ச்சி சிவா சார் எவ்வளோ பாராட்டுறாங்களோ அவங்களையும் அவங்க பாராட்டுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அஞ்சலி அவங்க கணவர்.
இந்த படத்தில் திரும்பவும் அஞ்சலி என் படத்தில் எனக்கு உதவி செய்யறதுக்காக ஒரு சிறு கதாபாத்திரம் நடிச்சு கொடுத்துருக்காங்க. பட் கற்றது தமிழ் ஆனந்தியை எவ்வளோ நம்ம எல்லாருக்கும் நினைவில் இருக்கோ அதே மாதிரி பறந்து போவனுடைய வனிதாவும் வனிதாவுனுடைய கணவரும் எல்லார் மனதிலும் இடம் பிடிப்பாங்கன்னு நான் நம்புகிறேன்.
சார், யுவன் சங்கர் ராஜா சார் தான் உங்களோட ஆஸ்தான மியூசிக் டைரக்டர். அவர் இடத்த வந்து சந்தோஷ் தயாநிதி வந்து நிரப்பியிருக்காருன்னு நீங்க நம்புறீங்களா சார்?
அப்படி ஒருத்தர் ஒருத்தரோட என்றைக்குமே கம்பேர் பண்ணக்கூடாதுங்கிறது தான் நம்மளுடைய இது. யுவன் என்னுடைய டியர் மோஸ்ட் ஃப்ரெண்ட், என்னுடைய பிரதர். அவர் இல்லாமல் இயங்குறதுங்கிறது கஷ்டம் தான். ஆனால் இந்த படத்தில் சூழல் அவருக்கு நேரம் இல்லாதனால பாடல்கள் மட்டும் நிர்வகிச்சு பண்ணுங்கிறப்ப ஆபத் பாந்தவனாக வந்தது தான் சந்தோஷ் தயாநிதி. ஆபத் பாந்தவனாக வந்த அவர் இந்த படத்துக்கான மொத்த இசையும் பாடல்கள் மூலியமாக எல்லாத்தையும் சிலிர்க்க வைத்திருக்கார். யுவனுமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு சொன்னார். அதான் அது.
Okay, thank you.
கண்டிப்பா
சார், பேரன்பு மாதிரி ஒரு சில படம்லாம் அப்போ கொண்டாடலனாலும் காலத்தை தாண்டி கொண்டாடுறாங்க.
சார்.
அது அது ரசிகர்கள் மத்தியில் அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பேரன்பு அந்த காலத்திலே கொண்டாடினாங்க. பேரன்பு வந்து இமீடியட்லி
மம்முட்டியுமே ஒரு ஸ்டேஜ்ல வந்து என் படத்தை வந்து அந்த நிறைய பேர் பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு ஓப்பன் ஸ்டேஜ்.
எனக்கு நான் எடுத்த படத்துலேயே ரொம்ப வணிக ரீதியான வெற்றி பேரன்பு தான். அது பேரன்புலாம் அந்தந்த கால
அது காலத்தை தாண்டி ரசிகர்கள் கொண்டாடும்படியா இருக்குது. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அது ஒரு தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு படம் அந்த காலத்துலையும் கொண்டாடப்படணும், அதை தாண்டி வரக்கூடிய காலத்தையும் கொண்டாடப்படணும். என்னுடைய முதல் படம் கற்றது தமிழை இன்னும் யாராவது ஒருத்தர் பார்த்தா தானே சந்தோஷம். அன்னைக்கு எடுத்த படம் பழசாயிடுச்சுன்னு விட்டுட்டா வேஸ்ட் ஆகிடும்ல. நான் என்னோட படம் இந்த வெள்ளிக்கிழமை எனக்கு ஓடணும். பல வெள்ளிக்கிழமைகள் தாண்டி என்னைக்கோ பிறக்க போகிற இன்னொரு பையனும் இந்த படம் எடுக்கிறப்ப பிறக்காத ஒருவர் நாளைக்கு 20 வருஷம் கழிச்சு இந்த படம் பார்த்தா அவருக்கும் பிடிச்சினாதான் ஒரு ஃபிலிம் மேக்கரோட சந்தோஷம்.
சார், உங்களுக்காக ஓவர்வெல்மிங்கா எல்லா ஃபிலிம் மேக்கர்ஸும் வந்து இணையறாங்க. சோசியல் மீடியால அவ்வளோ உங்களை கொண்டாடப்படுறதை பார்க்க முடியுது. உங்களுக்கு அது எந்த மாதிரியான ஒரு ஃபீல்?
ரொம்ப ரொம்ப பொறுப்புணர்ச்சி அதிகமாகுது, பிரியத்தினுடைய வெளிப்பாடு தானே அது. பட் தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு அந்த இது முதல்ல இருந்தே அப்படி ஒரு கல்ச்சர் இருக்குது. இப்போ என் படம் இல்லை, இன்னொரு ஃபிலிம் டேரக்டர் படம் எடுத்தாலும் அதை இணைந்து செய்யக்கூடியது வந்து இயக்குநர்கள் மத்தியில் அந்த ஒற்றுமையும் அன்பும் ஒரு பிரிவும் மாறி மாறி இருந்துட்டு இருக்கு. ஒரு படம் பிடிக்கிறப்ப அவுட் ஆஃப் the வே வந்து பண்ணுவாங்க. ஸோ அது என்ன பொறுப்பு உணர்த்துனா இன்னொருத்தர் படம் பண்ணுறப்ப நம்மளும் அதை பண்ணுங்கிறதா இருக்கும். ஸோ இது எப்போதுமே ஒரு ரிலே ரேஸ் மாதிரி இது நடந்துகிட்டே இருக்குது. அது தமிழ் சினிமாவுக்கே உரிய பிரத்யேகமான ஒரு அடையாளம், இல்லாட்டி ஒரு நல்ல பண்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆடியன்ஸுக்கு உங்க கருத்து சார். கடைசி கொஸ்டின், ஆடியன்ஸுக்கு உங்க கருத்து சார்.
ஆடியன்ஸுக்கு ஒரு கருத்துல வாங்க, ஜாலியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்க. இந்த படம் திரும்ப திரும்ப சொல்றது ஒன்று தான், எவ்வளவோ கஷ்டம் இருக்கலாம், எவ்வளோ பிரச்சனை இருக்கலாம். கஷ்டம் வந்தால் டுஷுன் டுஷுன் குத்திட்டு போயிட்டே இருங்க. வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுவோம், செலிப்ரேட் பண்ணுவோம், குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், மலை ஏறுவோம், மரம் ஏறுவோம், காற்றை ரசிப்போம், காற்றை சுவாசிப்போம், நீச்சல் குளத்துல குளிப்போம், ஹாப்பியாக இருக்கும்.
Thank you sir.
Okay sir, thank you sir, thank you sir, thank you sir.